ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் Sri Jothi's Tailor. இன்றைக்கி நம்ம ஒரு கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். அதில் என்ன ஒரு விஷயம்னா, அளவு ப்ளவுஸை வச்சு அதே அளவில் அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதே அளவில் ஒரு கட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்களுக்காண்டி நான் இதை வந்துன்னா இது நம்ம மெத்தடுக்கு நம்ம மாற்ற போகிறதில்ல. அவங்க அளவு என்ன அளவோ இந்த அளவு. ஆனால் கேட்டேன், அவங்க கஸ்டமர் வந்து இது எனக்கு கரெக்டாக இருக்குது, இதே அளவு அப்படியே கூட தைச்சிருங்கன்ட்டாங்க. நம்ம வந்து இந்த கேப்பெல்லாம் வந்து இவ்வளோ கேப் இருக்குது, நம்மளோட கட்டிங்கில் நம்ம வந்து இவ்வளோ மூன்று இன்ச்சு வரைக்கும்லாம் கேப் வைக்காமல் அதை ரெண்டு இன்ச்சியாக கேப்பாக மாற்றுவோம். அதனால் இதில் எந்த மாற்றமே இல்லை. இந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த அளவு அப்படியே நம்ம வந்து தைக்க போகிறோம். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து இந்த அளவு ப்ளவுஸில் இருக்க ஹைட் என்னன்றது செக் பண்ணிக்குவோம். பதினாலு இன்ச்சு ஹைட் இருக்குது. ஓகே, பதினாலு இன்ச்சு ஹைட்டு. ஷோல்டர் என்ன அளவு இருக்குது? எட்டு இன்ச்சு வச்சுருக்காங்க. அப்போ நம்ம எப்பயும் போல் நம்ம கணக்குக்கு ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி ஏழு இன்ச்சு வச்சுக்குவோம். டாட்டு பிடிச்சா எட்டு இன்ச்சு வந்துடும். ஷோல்டர் என்ன அளவு இருக்குது? ரெண்டே கால் இருக்குது. இந்த சைடு ரெண்டரை இருக்குது. கொடுமையா ரெண்டே ரெண்டே கால் ரெண்டே கால் கூட அவரேஜாக கூட வச்சுக்கலாம். ஓகே, ரெண்டே கால்னு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பேக் சைடு எவ்வளோ இருக்குது? பேக்கில் இருபத்தி ஒன்று இருக்குது. ஓகே, பேக்கில் இருபத்தொன்று. அது மாதிரி இங்கே ஆறு இன்ச்சு இருக்குது. சரி, இதுவும் அதே ஆறு இன்ச்சு. கீழே இடுப்பில் இந்த சைடு எவ்வளோ இருக்குது? பதினெட்டு வச்சுருக்காங்க. பதினெட்டா பதினெட்டரையா பதினெட்டு இருக்குது. ஓகே, அந்த பதினெட்டு அதே மாதிரி வச்சுருவோம். இப்போ இதுக்கு வந்து ஆம்கோல் எல்லாம் எப்படி செக் பண்ணுறது, ஆம்கோல் இந்த அளவு நம்ம எப்படி வைக்கிறதுனா, ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு இருந்துச்சுல, அந்த பதினாலு இன்ச்சியை இங்கே வச்சு பாருங்க. இங்கே வச்சு பார்க்குறப்ப அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அப்போ மேலே தையலுக்கு நம்ம ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளியில் அரைஞ்சி விட்டோம்னா அந்த கணக்குக்கு மட்டும் கூட வச்சுக்கோங்க. இப்போ இங்கே கரெக்டாக ஃபினிஷிங் அஞ்சரை இருக்குது. சரிங்களா? இப்போ அஞ்சரைன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு, நம்ம அரை இன்ச்சு தையல் போடுறோம் இருந்தால் அஞ்சு இன்ச்சு, இல்லை நான் கால் இன்ச்சு ஒரு புள்ளி தான் தையல் போடுவேன் அப்படின்னீங்கன்னா அப்போ நீங்கள் அஞ்சே கால் அஞ்சே அஞ்சு இன்ச்சிலேருந்து ஒரு புள்ளி அந்த மாதிரி நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இப்படி தான் வந்து ஒரு பேக் சைடை அளவை அப்படியே மார்க் பண்ணுறோம். இதில் என்ன இருக்கோ இதை அப்படியே நம்ம வந்து இதை பேக்கில் வந்து நம்ம அப்படியே வரைய போகிறோம். ஓகே, இப்போ பார்த்துக்குவோம். ஏன்னா ஃபுல் அளவு நம்ம செக் பண்ணி ஃபுல் அளவு நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு அது எனக்கு அது நான் வந்து இதே அளவில் அப்படியே தைக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் உங்கள் அளவுக்கு மாற்றுறீங்க, எனக்கு அது கொஞ்சம் புரியலை. சில விஷயம் எனக்கு அவங்க கஸ்டமர் வந்து எனக்கு அப்படியே தானே தைக்க சொன்னேன், ஏன் மாற்றுனீங்கன்னு கேட்குறாங்கலாம் ஒருத்தவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே வச்சுருவோம். பதினாலு இன்ச்சு ஹைட்டு, அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு. இப்போ அதில் நம்ம கணக்கு பண்ண பார்த்தோம் இல்லையா, அஞ்சு இன்ச்சு இருந்துச்சு இல்லையா, அஞ்சரை இன்ச்சு இருந்துச்சு, நம்ம அஞ்சு இன்ச்சு அதே கணக்கு மார்க் பண்ணிக்கிறோம்.
பேக்கில் மட்டும் இருபத்தி ஒன்று வைக்கணும். கீழே வந்து அதே மாதிரி பதினெட்டு. இது இடுப்பு அளவு என்ன ஏதளவு அதெல்லாம் நம்ம லாஸ்ட் இந்த சொல்கிறேன். மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். ஷோல்டர் ரெண்டே கால், அதனால் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து ரெண்டே முக்கால் வச்சோம்னா மொத்தத்தில் ஆறே கால் இருக்குது. அந்த ஆறே காலை அப்படியே கீழேயும் வச்சுக்கலாம். இப்போ பேக்கில் இருபத்தொன்று வச்சுருக்காங்க. பத்தரை பத்தரை இருபத்தி ஒன்று, பத்தரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுருவோம். கீழே பதினெட்டு இன்ச்சு, அதனால் ஒம்பது இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி டாட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சியும் எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு இன்ச்சியும் ஒன்றரை இன்ச்சியும் வச்சு கீழே ஒரு லைன் மார்க் பண்ணிக்குவோம். இங்கே ஆறு இன்ச்சு இருந்தது, அந்த ஆறு இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குவோம். இந்த எல்லா லைனையும் ஜாயின் பண்ணிடலாம். Okay, complete. இப்போ இது ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். எட்டு இன்ச்சு இருக்குது. இங்கேயும் அதே எட்டு இன்ச்சு இருந்துச்சுன்னா நம்ம இந்த மெத்தேடு கரெக்டாக பிடிச்சிட்டோன்னு அர்த்தம். அவங்களோட அளவு கொடுத்த அளவு ப்ளஸ் அளவு கணக்கு. ஓகே, இது ரவுண்டு தையல் போட்டிருக்காங்க. ரவுண்டு தையல் போட்டிருக்காங்கன்னா நான் கரெக்டாக அந்த மாதிரி ஷோல்ட்ரு இருக்கு இல்லையா, அந்த ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு தையல், அந்த தையலுக்கிட்ட அப்படியே பிடிச்சிக்கோங்க. இந்த சைடு கரெக்டாக கிரிப்பாக இழுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்படி வச்சு ஆக கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. நம்மளும் கரெக்டாக எட்டு இன்ச்சு தான் வச்சுருக்கோம். அப்போ இந்த லைனு கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம ஆம்கோலுக்கு நான் சொன்ன கணக்குப்படி பதினாலு இன்ச்சு இப்படி ஹைட் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அளவு வருதோ அந்த அளவு நீங்கள் இதே மாதிரி அரை இன்ச்சு தையலுக்கு பிடிக்கிறதுக்கு மட்டும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே நான் செக் பண்ணி காட்டுறேன். நம்ம வச்ச மார்க்கெல்லாம் இவங்க கரெக்டாக நம்ம போட்டிருக்கோமான்னு. சரியா இருக்குங்களா? டாட்டுக்கு மட்டும் நம்ம ஒரு இன்ச்சு கூட வச்சுருக்கோம். ஓகே, பேக்லேயும் அதே மாதிரி மார்க் பண்ண இடத்துல இந்த லைனும் கரெக்டாக தான் இருக்குது. ஹைட்டும் ஓகே தான், ஆம்கோலும் கரெக்டாக தான் வந்துருச்சு. கழுத்தும் நம்ம அதே மாதிரி டாட்டு பிடிச்சோம்னா இன்னும் கரெக்டாக விரிஞ்சிரும். இப்போ இந்த லைன் கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த பாடி என்ன அளவு, பேக்கில் இருபத்தி ஒன்று இருந்துச்சு. அப்போ ஃப்ரண்ட்டில் வச்சு கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ இருக்குது. இந்த பாடியோட மெஷர்மெண்ட் அளவு என்னங்கிறத நம்ம மூளை ஒன்று சொல்லுவோம்ல, இது அளவு எப்பயும் போல் நம்ம செக் பண்ணுறப்ப அது என்னன்னு பார்த்துக்கிடான்னு. ஃப்ரண்ட்டில் ஒம்பது இருக்குது. ரொம்ப இழுத்து பார்க்காதீங்க, கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு.
ஆ இங்கிட்டு ஒம்பது இருக்குது, இங்கிட்டு ஒம்போதரை இருக்குது. ஒம்பது ஒம்போதரை எவ்வளோ ஆச்சு? பதினெட்டரை ஆச்சு. பதினெட்டரை ஆகுது. பதினெட்டரை ஆகுதுங்கிறப்ப இது எவ்வளோ வருது? இருபது, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது இன்ச்சு, முப்பத்தி ஒம்பது இன்ச்சு, நாற்பது இன்ச்சு ரவுண்டாக வரும். அப்போ நம்ம நாற்பது இன்ச்சுக்கு ப்ளவுஸ்க்கு நம்ம என்ன கட்டிங் போடுவோம்? நாற்பது இன்ச்சில் நாலு ஒரு பாகம் பத்தரை இன்ச்சு வச்சோம்னா சரியாக வரும். இது அதே மெத்தடில் தான் வந்திருக்கு. சரி, ஓகே, இதை அப்படியே வெட்டிடுவோமா? நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த ஆம்கோல் அளவு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸில் என்ன வருதோ அதை தான் நம்ம வெட்ட முடியும். நாற்பது இன்ச்சு சைஸுக்கு நான் வந்து இதே கட்டிங் வீடியோ நம்ம ப்ளவுஸ் செக்கிங் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒம்பது இன்ச்சு வச்சு கட்டிங் போட்டிருக்கேன், இன்னொரு வந்து எட்டே முக்கால் வச்சு போட்டிருக்கேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு தான் இருக்குது உங்களுக்கு ஆம்கோல். அப்போ நான் எப்படி நாற்பது இன்ச்சுக்கு வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் ஆறு இன்ச்சு இறக்குங்க, கரெக்டாக இந்த அளவுக்கு வைங்க, கரெக்டாக வரும்னு நான் எப்படி தைரியமாக சொல்ல முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா இதுதான் கணக்கு. ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். எல்லா பேரும் நிறைய பேர் நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு என்கிட்ட சில பேர் அந்த சேனலில் இந்த மாதிரி சொன்னாங்க சார், இந்த சேனலில் இந்த மாதிரி சொன்னாங்க சார், நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்க சார்னுவாங்க. நான் அதை தான் சொல்கிறேன். இப்போ இதே கேள்வி நீங்கள் அங்கே கேளுங்க. நாற்பது இன்ச்சு மெஷர்மெண்ட்டு உங்கள் முன்னுக்கே அளவு செக் பண்ணி காட்டிட்டேன். நான் எப்பயும் போல் ஏழே முக்கால் தான் வச்சுருக்கேன். இழுத்தா தான் எட்டு இன்ச்சு எனக்கு வரும். இது என்னோடய ஸ்டைலு. நீங்கள் இந்த மாதிரி வெட்டி பாருங்கள், கை ரவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் இன்ச்சு மட்டும் மொத்தத்தில் கம்மி பண்ணிக்கும், சரிங்களா? அதனால் வந்து இதுதான் வந்து ஒரு கணக்கு. நம்ம வந்து இந்த இந்த கணக்கை வந்து மாற்றவே முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குங்கிறத நம்ம முத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து நம்ம கை கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு கை நீளம். ஓகே, கை லூஸ் ஆறு புள்ளி வருது. டவுட்டுக்கு எப்பயுமே பின்பக்கம் தி உள்பக்கம் திருப்பிக்கிட்டிங்கன்னா நம்ம கரெக்டான கையோட லூஸை கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால் இருக்குது. சரி, ஓகே, கை நீளம் ஆறு, ஆறே கால் கரெக்டாக வரும். எப்பயுமே இந்த மாதிரி கரை இருந்துச்சுன்னா கரையை மட்டும் கழிச்சிருங்க. கரையை மட்டும் கை பக்கத்து வச்சுக்காதீங்க. அப்புறம் வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கரை இழுத்துக்கும். ஓகே, ஆறு இன்ச்சு கை நீளத்துக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஆறு இன்ச்சு வச்சிரும். நம்ம மெத்தடுக்கு ஒரு மூணு இன்ச்சு வைப்போம், அதையே வைப்போம். வச்சுட்டு செக் பண்ணி பார்ப்போம் அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு.
அவங்க ரெண்டரை தான் வச்சுருப்பாங்க போல இருக்கு. இந்த சைடு வச்சு பார்த்தா நம்மளால் கொடுத்தாங்க. ஓகே, கரெக்டாக தான் வருது. நம்ம வெட்டிட்டோம்னா தையல் போடுறப்ப சரியாக வரும். எட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, இது தையலுக்குள்ள எக்ஸ்ட்ரா மார்க்கு. கழுத்து அதே மாதிரி அரை கால் லூஸு, சாரி கை லூஸு. இது எப்பயும் போல் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சில் பாதி நாலு, இங்கே வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இதை மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் அப்படியே திருப்பி இப்படி போட்டுக்கோங்க. இன்னும் சில பேர் கை ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சரியாக வரல அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்கள், இந்த லைன் போட்டோம் இல்லையா, இந்த லைன் இங்கே வரையும் போட்டுக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதா? இந்த லைன் இங்கே வரைக்கும் தான் நம்ம போடுவோம். இந்த லைனை இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இங்கே வரைக்கும் நம்ம வெட்டணும். வெட்டினாலே கன்ஃபார்மாக தாராளமாக யாருக்குமே சைடு ப்ராப்ளம் அந்த வரவே வராது. ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அப்படியே லைட்டாக இந்த ஷேப்பில் வெட்டுறேன். இங்கேக்குள்ளேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக எல்லோரும் போகிறீங்க, நான் இதை தான் ஸ்ட்ரைட்டாக வெட்டுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? கை வேலை முடிஞ்சு. இது ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அவ்வளோதான் கை. கை ஒன்றும் ரொம்ப பெரிய கஷ்டமே இல்லை. அந்த லைனில் வெட்டிடுறோம், ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வரைக்கும் கிராஸ் பண்ணி எடுக்கிறோம், அவ்வளோதான்.
இந்த மாதிரி இந்த கார்னரை பிடிச்சிக்கோங்க. இந்த கார்னரில் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா கரெக்டான கிராஸ் உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம இந்த கிராஸ்லேயும் போடலாம். இது வந்து ஒரு சிலருக்கு வைக்க தெரியாது, துணி கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒரு ஓரமாக போயிடும், துணி கொஞ்சம் மிச்சமாகும். இந்த மாதிரி ட டபுள் லைன் இருக்கு, அதனால துணி கொஞ்சம் மிச்சமாகும். இது ஓப்பன் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, கரை சைடு, அதில் இந்த லைனை போட்டுக்கோங்க. இப்போ இது அவங்க மெத்தடுக்கு நம்ம வெட்டணும். நம்ம மெத்தடுக்கு நம்ம மொதல் மார்க் மட்டும் பண்ணிக்குவோம். அவங்க எவ்வளோ லூஸ் வச்சுருக்காங்க எல்லாத்தையும் நம்ம அதுக்கு தகுந்தப்புறம் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் லைனை மார்க் பண்ணிக்கிறேன், ஆம்கோ லைனை மார்க் பண்ணிக்கிறேன், கழுத்து, அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு லைனை மட்டும் எல்லாத்தையும் கரெக்டாக போட்டுப்போம். சரியா? இது வரைக்கும் ஓகே. இப்போ இது ஃப்ரண்ட்டில் இவங்க என்ன லூஸ் வச்சுருக்காங்க, ஒம்போதரை இருக்குது, மூணே முக்கால் இருக்குது கரெக்டாக சென்டரில். இது வந்து பத்தரை இன்ச்சு இருக்குது. சரிங்களா? மேலே ஒம்போதரை, கீழே பத்தரை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இங்கே வந்து பத்தரை வச்சிடணும். நம்ம அந்த ஒரு இன்ச்சு லூஸுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த டாட்டு பிடிக்கிறதுக்கு ஊக்கு பட்டிக்கெல்லாம் சேர்த்து இந்த பத்தரை இன்ச்சே வச்சுருவோம். கீழேயும் அதே பத்தரை இன்ச்சு அப்படியே வச்சுருவோம். ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணிடலாம். நம்ம எப்பயும் போல் இந்த வாக்கிலே போட்டுப்போம். இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு உள்ளுக்க. சரியா? இப்போ இது ஃப்ரண்ட்டு கிராஸு டாட்டு எவ்வளோ உயரம் இறக்கியிருக்காங்களோ அதே உயரத்தை அப்படியே மார்க் பண்ணிடும். இதை வந்து ரொம்ப இழுத்துறாதீங்க, சும்மா லைட்டாக பத்தரை இன்ச்சு வச்சுருக்காங்க. அந்த பத்தரை ஒரு மார்க் பண்ணிக்குவோம். கீழே நார்மல் தான் மூணு இன்ச்சு. அதையும் செக் பண்ணி காட்டணும்னா அதையும் காமிச்சுக்குவோம். கரெக்டாக மூணு இன்ச்சு. இப்போ இது முடிஞ்சிச்சு. கழுத்து பட்டி இந்த ஷோல்ட்ரு இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரை கரெக்டாக இந்த ஷோல்டரோட வச்சுக்கோங்க. நம்ம இங்கே தையலுக்கு எவ்வளோ போட்டு விட்ருக்கோம் அதே சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த சைடுக்கு தான் தையலுக்கு விட்ருக்கோம், இங்கிட்டு விடலை. கரெக்டாக அந்த லைனை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு தான் வருது. இது ஆம்கோல் லைனுக்கு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்குவோம். நம்ம எப்பயும் இந்த சைடு ரெண்டு இன்ச்சு அங்கே ரெண்டு இன்ச்சு எடுப்போம். இப்போ அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அதே மாதிரி வச்சுக்கலாம். மேலே இங்கே இவ்வளோ பிடிச்சிருவோம் நம்ம. இப்போ அங்கேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த அளவு வருது. இந்த அளவில் நம்ம மேலே கொஞ்சம் அரைஞ்சி பிடிப்போம் இல்லையா, அதுக்கு அந்த லைனை மார்க் பண்ணிக்குவோம். ஊக்குப்பட்டி இப்போ இது இந்த அளவு வந்து ஃபினிஷிங்கான அளவு. நம்ம இதே லைனில் நம்ம மார்க் பண்ணி அப்படியே அடித்து பட்டிடலாம். இல்லைன்னா வெட்டுறதா இருந்தால் மேலே தான் வெட்டணும். அதனால் இந்த கணக்கு இதை பாருங்கள், அந்த பட்டி லென்த்து கணக்கு. இப்போ இங்கே வந்து என்ன ஆகும், இங்கே டாட் ஒன்று பிடிக்க போகிறோம். இந்த இடத்துல அதே மாதிரி இந்த இடம் இருக்குது, இங்கே ஒரு அரைஞ்சி பிடிப்போம். அப்போ இதுக்கு என்ன கணக்கு வெட்டுறதுன்னா இந்த அளவில் வச்சுக்கோம். எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சில் நமக்கு எவ்வளோ போயிடும், இங்கே ஒரு ஒரு இன்ச்சு போயிடும், இங்கே ஒரு அரை இன்ச்சு போயிடும், ஒரு ஒன்றரை இன்ச்சு. ஒன்றரை இன்ச்சே கழிச்சிக்கோங்க. எட்டு இன்ச்சில் ஒன்றரை போச்சுன்னா என்ன ஆகுது, ஆறரை இன்ச்சு வருது. அப்போ அந்த ஆறரை இன்ச்சே எங்கனக்குள்ளே மார்க் பண்ணிப்போம்.
தையலுக்கு சேர்க்க வரப்போ ஆறு இன்ச்சு கணக்கு வருது. அப்போ இங்கிட்டு ரெண்டு இன்ச்சு வருது, இங்கிட்டு ரெண்டு இன்ச்சு வருது. இவங்க அந்த நம்ம மெத்தடுக்கு தான் இந்த கட்டிங்கே இருக்குது. சென்டரில் வந்து அதே மாதிரி நாற்பது இன்ச்சுங்கிறப்ப நாலு இன்ச்சு வைப்போம். ஆனால் இவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க? மூணே முக்கால். ஆமாம், கால் இன்ச்சு பிடிச்சிருப்பாங்க. அப்போ நாலு இன்ச்சு கணக்கு சரியாக தான் வருது. ஓகே, இது இந்த டாட்டு. ஐயோ, இதெல்லாம் எப்படி தான் வெட்டுறீங்களோ, என்னாலாம் முடியலப்பா சாமி. உங்களுக்காண்டி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான்லாம் இவ்வளோ அளவு செக் பண்ணி செக் பண்ணி வெட்டினதே இல்லை. நானும் இதை ஒரு சும்மா மொதல் ஒரு ட்ரையல் பார்த்துட்டு தான் வெட்டுறேன். ஆனாலும் என்னால் அது பொறுமையே இல்லை எனக்கு. ஓகே, ஓகேவா? இது அப்படியே நம்ம டீ ஸ்கர்ட்டில் மார்க் பண்ணிட்டோம்னா அந்த லைன் அப்படியே வெளியில் தெரியும். அதே லைனுக்கு நம்ம அதே அளவில் அப்படியே அடித்து வெட்டிடலாம். ஓகே, ஓகேங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்களா? நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு செக் பண்ணி இது சரியாக வருமானலாம் பார்த்துட்டு தான் நான் வெட்டுறேன். நமக்கு தெரியாத வேலை, சரி ரைட்டு, எல்லோரும் கேட்குறாங்க, சரி அவங்களுக்கு இப்படி ஒரு டவுட்டையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோமேன்றது தான். சரி ஓகே. இப்போ வந்து பேக்கி பட்டிக்கு வந்து மேலே அரைஞ்சி பிடிச்சி தைக்கிறதா கணக்கு பண்ணால் நாலு இன்ச்சு வருது. அப்போ இந்த சைடு எவ்வளோ வரும்? இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
மூன்றரை மூணு தான் வருது இங்கிட்டு. இங்கே தானே கணக்கு. ஓகே, அதே அளவு தான் இருக்குது. இதே அளவை வச்சு நம்ம அதே மாதிரி வெட்டி விட்ருவோம். இல்லை தச்சுட்டு லாஸ்ட்டில் எவ்வளோ வருதோ அந்த அளவு கூட வெட்டிக்குவோம். எவ்வளோ தேவைப்படுதோ அந்த துணியை கூட எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கே இது என் மெத்தடில் வெட்டியிருந்தா நான் கண்ணை மூட்டி டவுட் இல்லாமல் வெட்டி விட்டுருப்பேன். இது அவங்க மெத்தடில் வெட்டி வச்சுருக்கணும். மூணே கால் இருக்குது, பத்தரை இன்ச்சு தேவைப்படுது. ஏன்னா கரெக்டாக எல்லாமே கீப்பட்டி மட்டும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு வெட்டி விட்டு அதே அளவுக்கு அடிச்சு வச்சிட்டோம்னா அது வந்து பின்னாடி வந்து ஆம்கோல் லைனில் ஜாயின் பண்ணுறப்ப கூட கம்மியாக வந்துடும். அது நிறைய பிரச்சனையாக வந்துடும். அதனால கீப்பட்டி அசால்ட்டாக நினைக்கிறோம். கீப்பட்டி கரெக்டாக இல்லைன்னா அப்புறம் கீப்பட்டியை வந்து நம்ம மறுபடியும் அடித்து புரட்டி எல்லா வேலையும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீப்பட்டியை வந்து சரி பண்ணவே முடியாது. அப்போ அது மேலே வந்து இந்த இடத்த கழிச்சு விட்ற மாதிரி வரும். அப்புறம் ஷோல்டர் கொஞ்சம் மேலே ஃப்ரண்ட்டு ஷோல்டரை மட்டும் மேலே கொஞ்சம் தட்டி விடுற மாதிரி வரும். எல்லா பிரச்சனையுமே இந்த கீப்பட்டி தான். அதனால் நீங்கள் இந்த மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஷோல்டரு எல்லாத்தையும் கப்பு எல்லாமே பிடிச்சி இடிச்சு முடிச்சுட்டு மேலே ஷோல்டர் லைனை ஜாயின் பண்ணி ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சு பார்க்குறப்ப நமக்கு கரெக்டான அளவு என்ன அளவோ அந்த அளவு அந்த ஆம்கோல் இதெல்லாம் கவர்த்தெல்லாம் கரெக்டாக வந்திருக்கா எல்லாமே செக் பண்ண லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி லைன் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இப்படி வச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த சைடு எவ்வளோ தேவைப்படுது, இந்த சைடு எவ்வளோ தேவைப்படுது அந்த லைனை எடுத்துகிட்டு இங்கே விட ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி நீங்கள் தாராளமாக வெட்டி அந்த மாதிரி கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலர் கட்டிங் நம்மளோட மெத்தடுனா நமக்கு ஒரு டவுட் இருக்காது. இது புதுசாக உங்களுக்காண்டி நான் சில விதங்கள், ஏன்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் படி அதே மாதிரி வெட்டுங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இதுக்காண்டி செஞ்சேன். பாருங்கள் இது எவ்வளோ நேரம் போயிட்டுருக்குன்னு உங்களுக்குலாம் நான் கிளியராக புரிய வச்சிட்டானாங்கிறத எனக்கே டவுட்டாக இருக்குது. ஓகே, புரிஞ்சிச்சுன்னா ஓகே, புரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கட்டிங்கை ஃபாலோ பண்ணுங்க. நமக்குன்னு ஒரு மெத்தடை நம்ம உருவாக்கிட்டு அதில் போயிட்டே எதுக்கு யாரோ கட்டிங்கை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு. இது போட வேணாம் தான் நினச்சேன். ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டே இருக்காங்க, அண்ணா ப்ளீஸ்ண்ணா எனக்கு அளவு ப்ளவுஸ் படி அப்படியே ஒரு கட்டிங் போடுங்கண்ணா அப்படின்னு. அளவை எடுத்துக்கங்க, அளவை எடுத்துட்டு இந்த மாதிரி போடுங்க அப்படின்னா ஒன்று மட்டும் போடுங்கண்ணா அப்படின்னாங்க. ஐயையோ நமக்கு தெரியாது இது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும். சரி வாங்க பழகிக்குவோம். நம்ம எப்பயும் போல் கீழே பட்டி ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு துணியை வச்சு அடித்து பட்டிக்குவோம்.
கைக்கு கரையை வச்சிடலாம். இது கிராஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு இது புரிஞ்சிருந்துச்சா, பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.